கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாதிருப்பதாக. தேவன் நித்திய ஜீவன் தருகிறவர் நமக்கு, அவருக்கு நாம் எப்பொழுதும் கனத்தை செலுத்தி சதா காலங்களிலும் அவருக்கு உண்டாதிருப்பதாக. அவரோடு நாம் இருக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான நித்திய ஜீவனை தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நித்தியமும் அழிவில்லாத ஒரு அதிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானம் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இவை அனைத்தும் அவரிடத்தில் இருக்கிறது. இந்த நித்திய ஜீவன் தருகிறவருக்கு நாம் கோடான கோடி சோத்திரங்களை சொல்லி இந்த அதிகாலை நேரத்திலே கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானிக்கிற காரணம் என்னவென்றால், அவர் நம்மோடு கூட இருந்து இந்த மாதிரி ஞானத்தையும் அழிவில்லாத நித்திய ஜீவனை தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறாருங்க. ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையிலே அதிகாலையில் எந்திரிச்ச உடனே கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக வாங்க என்று அவர் என்ன சொல்கிறார், அவருக்கு நாம் மகிமை செலுத்துகிறோம். தேவனுக்கு இருக்கிற கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாதிருப்பார். இது அனைத்தும் நமக்கு சதா காலம் உண்டாவதிருப்பாக. ஏனென்றால் தேவனிடத்திலிருந்து வருகிறது. நித்திய ஜீவன் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.